Kalithokai - முல்லைக் கலி இகல் வேந்தன் சேனை இருத்த வாய் போல அகல் அல்குல் தோள் கண் என மூவழிப் பெருகி நுதல் அடி நுசுப்பு என மூவழிச் சிறுகி கவலையால் காமுனும் படை விடுவன பின்னோடு அகலாங்கண் அலை மாரி அலமந்து பெயருங்கால் நகை வல்லேன் யான் என்று என் உயிரோடு படை தொட்ட இகலாட்டி நின்னை எவன் பிழைத்தேன் எல்லா யான் அஃது அவலம் அன்று மன ஆயர் எமர் ஆனால் ஆய்த்தியேம் யாம் மிக. காயாம்பூங் கண்ணிக் கருந்துவர் ஆடையை மேயும் நிரை முன்னர் கோல் ஊன்றி நின்றாய் ஓர் ஆயனை அல்லை பிறவோ அமரருள் ஞாயிற்றுப் புத்தேள் மகன் அதனால் வாய்வாளேன் முல்லை முகையும் முருந்தும் நிரைத்தன்ன பல்லும் பணைத் தோளும் பேர் அமர் உண்கண்ணும் நல்லேன் யான் என்று நலத்தகை நம்பிய சொல்லாட்டி நின்னொடு சொல் ஆற்றுகிற்பார் யார்? சொல்லு அது. நின்னைத் தகைத்தனென் அல்லல் காண்மன் மண்டாத கூறி மழக்குழக்கு ஆகின்றே கண்ட பொழுதே கடவரைப் போல நீ பண்டம் வினாய படிற்றால் தொடீஇய நிற் கொண்டது எவன் எல்லா யான் கொண்டது அலை மாரி பெயர் தருவாய். அரிதியோ அஞ்ஞான்று தளவ மலர் ததைந்து ஓர் கானற் சிற்றாற்று அயல் இள மாங்காய் பொழுந்தன்ன கண்ணினால் என் நெஞ்சம் களமாக் கொண்டு ஆண்டாய் ஓர் கள்வியை அல்லையோ? நின் நெஞ்சம் களமாக் கொண்டு யாம் ஆள எமக்கு எவன் எளிதாகும்? புனத்துளான் என்னைக்குப் புகா உய்த்துக் கொடுப்பதோ? இனத்துளான் எந்தைக்குக் கலத்தொடு செல்வதோ? தினைக் காலுள் யாய் விட்ட கன்று மேய்கிற்பதோ? அனைத்து ஆக வெண்ணெய் தெளி கேட்கும் அண்மையால் செய்த்து அன்றி அண்ணனித்து ஊர் ஆயின் நண்பகல் பொழுது ஆயின் கண்ணோக்கு ஒழிக்கும் கவின் பெறு பெண் நீர்மை மயில் எருத்து வண்ணத்து மாயோய். மற்று இன்ன வெயிலொடு எவன் விரைந்து சேரி உது கண்? பிடிதுஞ்சு அன்ன அரை மேல நுங்கின் தடி கண் புரையும் குறுஞ் சுனை ஆடி பனி பூந் தளவொடு முல்லை பறித்து தனி காயாந் தன் பொழில் எம்மொடு வைகி பனி படச் செல்வாய் நும் ஊர்க்கு இனிச் செல்வேம் யாம் மா மருண்டன்ன மழை கண் சிற்றாய்த்தியர் நீ மருட்டும் சொற்கண் மருள்வார்க்கு உரை அவை அமு ஞாயிறு போல் வைகல் பதின்மறை காமுற்றுச் செல்வாய் ஓர் கட்குத்தி கள்வனை. நீ எவன் செய்தி பிறர்க்கு யாம் எவன் செய்தும் நினக்கு கொலை உண்கண் கூர் எயிற்று கொய் தளிர் மேனி இணை வனப்பின் மாயோய். நின்னின் சிறந்தார் நில உலகத்து இன்மை தெளி நீ வருதி மலையொடு மார்பு அமைந்த செல்வன் அடியைத் தலையினால் தொட்டு உற்றேன் சூழ் ஆங்கு உணரார் நேர்ப அது பொய்ப்பாய் நீ ஆயின் தேம்கொள் பொறுப்பன் சிறுகுடி எம் ஆயர் வேந்து ஊட்டு அரவத்து நின் பெண்டிர் காணாமல். காஞ்சி தாது உக்கன்ன தாது எரு மன்றத்து தூங்கும் குரவையுள் நின் பெண்டிர் கேளாமை ஆம்பற் குழலால் பயிர் பயிர் எம் படப்பைக் காஞ்சி கீழ்ச் செய்தேம் குறி.
இந்த பாடல் ஒரு காதலனும் காதலியும் பேசிக்கொள்ளும் உரையாடல். காதலன் காதலியின் அழகை வியந்து வருந்துகிறான். பகை மன்னனின் படை இறங்கிய இடம் போல இவளுடைய அகன்ற அல்குல், தோள்கள், கண்கள் என மூன்று இடங்களில் பெரியதாகவும், நெற்றி, பாதம், இடை என மூன்று இடங்களில் சிறியதாகவும், காமன் கூட தன் படையை கைவிடும் அளவுக்கு அழகுடன் மனக்கவலையோடு அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து திரும்புகிறாள். நான் சிரித்து மயக்குவதில் வல்லவள் என்று சொல்லி என் உயிரோடு போரிட்ட சண்டைக்காரி, உனக்கு நான் என்ன தவறு செய்தேன்? அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. எங்கள் குலத்தவர் ஆயர்கள் என்றால் நாங்கள் ஆயர் பெண்கள் தான். நீயோ காயாம்பு மாலை சூடி கருஞ்சிவப்பு ஆடை அணிந்து மேயும் பசுக்களுக்கு முன் கோல் ஊன்றி நிற்கும் ஓர் ஆயன் அல்ல. நீ தேவர்களில் சூரிய கடவுளின் மகனாக இருக்க வேண்டும். அதற்கு காதலி சொல்கிறாள், அதனால் நான் வாய் பேச மாட்டேன். என் பற்கள் முல்லை அரும்புகள் போலவும் பனைமுருந்து போலவும் வரிசையாக இருக்கின்றன. என் தோள்கள் பருத்திருக்கின்றன. என் அகன்ற மையுண்ட கண்கள் அழகாக இருக்கின்றன. நான் நல்லவள்தான் என்று உன் அழகை நம்பி பேசும் வீண் பெருமைக்காரி, உன்னோடு யார் தான் சொல்லாட முடியும்? பேசாது. நான் உன்னை தடுத்தேன். என் கஷ்டத்தை பார் என்று பொருத்தமில்லாதவற்றை பேசி குழந்தை போல ஆகிறாய். என்னை கண்டவுடனேயே ஒரு வணிகரைப் போல என் பொருட்களை கேட்பது போல பொய் சொல்லி என்னை தொட்டாய். அதனால் நான் என்னதான் அடைந்தேன் பெண்ணே? காதலன் மீண்டும் கூறுகிறான், சுற்றி அலைந்து கொண்டிருந்த நீ அந்த நாளை அறிவாயோ? தளவ மலர்கள் நிறைந்த ஒரு காட்டுச் சிற்றாற்றின் அருகில் இளமாங்காயை பிளந்து போன்ற உன் கண்களால் என் நெஞ்சத்தை களம் ஆக்கி ஆண்டு கொண்டாய். நீ ஒரு கள்வி அல்லவோ? உன் நெஞ்சத்தை நாங்கள் களமாகக் கொண்டு ஆள எங்களுக்கு என்ன எளிதாகும்? காட்டில் இருக்கும் என் அண்ணனுக்கு உணவை கொண்டு செல்வதோ? மந்தையில் இருக்கும் என் தந்தைக்கு பாத்திரங்களோடு செல்வதோ? என் தாய் தினை புனத்தில் விட்ட கன்றை மேய்ப்பதோ? இவையெல்லாம் அப்படி இருக்கட்டும். வெண்ணெய் கடையும் சத்தம் கேட்கும் அளவுக்கு ஊர் அருகில்தான் இருக்கிறது, தூரத்தில் இல்லை. நடுப்பகல் வேளை என்பதால் பெண்கள் பார்வைகளை தவிர்த்து வெட்கத்துடன் இருக்கும் நேரம் இது. மயில் கழுத்து போன்ற நிறம் கொண்ட மாய அழகியே, இந்த வெயிலில் எதற்கு இப்படி விரைந்து செல்கிறாய்? அங்கே பார். பெண் யானை படுத்திருப்பது போன்ற பாறையின் மேல் நுங்கு பதம் போன்ற சிறிய சுனையில் குளித்து குளிர்ந்த தளவ மலர்களையும் முல்லை மலர்களையும் பறித்து தனியாக இந்த காய மரச்சோலையில் எம்மோடு தங்கி பனி விழும் நேரம் உன் ஊருக்குப் போ.
நாங்கள் இப்போது செல்கிறோம். அதற்கு காதலி மீண்டும் கிண்டலாகச் சொல்கிறாள், மான் போல மயங்கும் மழை போல குளிர்ந்த கண்கள் கொண்ட சிறிய ஆயர் பெண்களை நீ மயக்கும் சொற்களால் பேசு. மாடுகளை வெறுக்காத காளை போல தினமும் 10 பெண்களை விரும்பிச் செல்லும் ஒரு கள்வன் நீ. பிறருக்கு நீ என்ன செய்வாய்? நாங்கள் உனக்கு என்ன செய்வோம்? கடைசியாக காதலன் உறுதியளிக்கிறான். கொலை செய்யும் மையுண்ட கண்களையும் கூர்மையான பற்களையும் கொய்த தளிர் போன்ற மேனியையும் கொண்ட இந்த அழகிய பெண்ணே, உன்னை போல சிறந்தவர்கள் இந்த நிலவுலகில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள். நீ வா. மலை போன்ற மார்பை கொண்ட செல்வனின் முருகனின் திருவடிகளை தலையால் தொட்டு சூள் உரைக்கிறேன். என் சூளுறவை உணராதவர்கள் சம்மதிக்கட்டும். நீ அதை மறுப்பாயானால் எங்கள் ஆயர்குலத்தின் சிறிய ஊரில் மன்னனுக்குரிய விழா ஆரவாரம் நடக்கும் போதும் உன் மனைவிகள் பார்க்காதபடி காஞ்சி மரத்தாதுகள் உதிர்ந்திருக்கும் அந்த பொது இடத்தில் அவர்கள் கேட்காதபடி ஆம்பல் குழலால் கூவி எங்கள் தோட்டத்து காஞ்சி மரத்தின் கீழ் ஒரு குறியீடு செய்திருக்கிறோம், அங்கு வந்து சேர். சுருக்கம்: காதலன் காதலியின் அழகை வியந்து அவளை தன்னுடன் தங்கும்படி மன்றாடுகிறான். அதற்கு காதலி அவன் பல பெண்களுடன் பழகும் கள்வன் எனக் கேலியாக மறுக்கிறாள். காதலி தொடர்ந்து கிண்டலாகப் பேசினாலும் காதலன் மனம் தளராது தன் காதலின் நேர்மையை முருகனின் மீது சூளுரைத்து உறுதிப்படுத்துகிறான். இறுதியில் அவளை தனிமையில் சந்திக்க ஒரு ரகசிய இடத்தையும் அதற்கான குறியீட்டையும் கூறி அவளது மனதை வெல்ல முயற்சிக்கிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.